கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அப்போஸ்தலனாகிய பவுல் இன்றைக்கு ஒரு முக்கியமான கருத்தை நம்மோடு கூட பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டு பதிமூன்று வசனங்களின் மூலமாக பகிர்ந்து கொள்ள இருக்கிறார். ரட்சிப்பு மனுஷனுடைய வேலையா, கர்த்தருடைய வேலையா? சிலர் ரட்சிப்புங்கிறது கடவுளுடைய செயல், அதுல மனுஷனுக்கு எந்த பங்கும் இல்லை என்று கூறலாம். வேறு சிலர் இல்லை இல்லை ரட்சிப்புங்கிறது நாம தான் சம்பாதிக்கணும், நம்ம சம்பாதிக்கிறனால அதை குறித்து நம்ம ஜாக்கிரதையா இல்லைன்னா அதை நம்ம இழந்தும் விடுவோம் என்ற போதனையை போதித்து வருகிறார்கள். இப்போ ரட்சிப்பு கடவுளுடைய செயலா மனிதனுடைய செயலா? வாசிக்கலாம். பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டு பதிமூன்று வசனங்கள். ஆதலால் எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் எப்போதும் கீழ்ப்படுகிறபடியே நான் உங்களுக்கு சமீபமாய் இருக்கும்போது மாத்திரமல்ல, நான் தூரமாயிருக்கிற இப்பொழுதும் அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள். ஏனெனில் தேவனே தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கையையும் உங்களில் உண்டாக்குகிறவராய் இருக்கிறார். பிலிப்பியர் ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். ஒரு ஆங்கிலத்தில் அந்த வசனம் ஆறாவது வசனமாக இருக்கும். God is the author and finisher of your salvation. தேவனே உங்களில் நற்கிரியை தொடங்கினார், அவரே அதை நிறைவேற்றுவார் என்று பவுல் கூறியிருப்பார். ஆனால் இந்த இடத்துல அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள் என்று பிலிப்பியர் இடத்துல அவர் கூறுகிறார். சிலர் இந்த வசனத்தை எடுத்துக்கொண்டு நம்முடைய ரட்சிப்பை நாம தான் நிறைவேற்ற வேண்டும், அதாவது கடவுள் தொடங்கி வச்சிட்டாரு, ஆனால் அதை நிறைவேற்றுவது நம்முடைய பொறுப்பு என்று கூறுவதும் உண்டு. இந்த வசனங்களில் பவுல் என்ன கூற விரும்புகின்றார்? முதலாவது, ரட்சிப்புங்கிறது கடவுளுடைய செயல். இது வேதம் முழுவதும் மிகவும் தெளிவாக கூறப்பட்டிருக்கிற ஒரு உண்மை. ரோமர் நான்காம் அதிகாரம் முதல் நான்கு வசனங்கள்ல ஆபிரகாம் கிரியைகளினால் அல்ல கிருபையினால் ரட்சிக்கப்பட்டான் என்று பவுல் கூறுவார். எபேசியர் இரண்டாம் அதிகாரம் எட்டுல இருந்து பத்து வசனங்களை நாம் வாசிக்கும் போது ரட்சிப்பு என்பது நம்முடைய முயற்சியினால் நம்முடைய செயல்களினால் நாம் பெற்றுக்கொண்டதல்ல, அது தேவனுடைய கிருபையின் ஈவு என்று அவர் கூறுகிறார். எனவே இன்னும் பல வசனங்களை நம்ம எடுத்து தியானிக்கலாம், காலம் போதாது. ரட்சிப்பு, நான் எப்படி ரட்சிக்கப்படுகின்றேன்? கடவுளுடைய கிருபையினால். நான் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பதனால் ரட்சிக்கிறேன் ரட்சிக்கப்படுகின்றேன். ஏன்னா என்னுடைய ரட்சிப்புக்காக என்னால் எதுவுமே செய்ய முடியாது. நான் பாவத்திற்கு மரித்திருக்கிறேன். என்னுடைய நற்கிரியைகள் எல்லாமே கடவுளுக்கு முன்னாடி அழுக்கான கந்தையாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்து எனக்காக என்னுடைய பாவங்களுக்காக கல்வாரி சிலுவையிலே மரித்து உயிர்த்தெழுந்தார். அவர் ஜீவனுள்ள கர்த்தர். அவரே எனக்கு பாவ மன்னிப்பளிப்பவர். அவரே என்னுடைய இரட்சகர் என்பதை நான் முழு மனதோடு விசுவாசித்து என்னுடைய பாவத்திலிருந்து நான் மனம் திரும்பும் போது கடவுளிடத்திலே ரட்சிப்பை நான் ஈவாக பெற்றுக்கொள்கிறேன்.
அந்த ரட்சிப்பை எந்த மனுஷனாலும் எவ்வளோ முயற்சி செஞ்சாலும் சம்பாதிக்கவே முடியாது. அது இயேசு கிறிஸ்துவின் மூலமாக மட்டும்தான் நாம பெற்றுக்கொள்கின்றோம். அப்படி நாம் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பை குறித்து பவுல் இங்கே பேசுகின்றார். பவுல் இங்கே கூறுவது என்னன்னா, நல்லா கவனிங்க. பன்னிரெண்டாம் வசனத்தில் அவர் சொல்றாரு, நான் உங்கள் மத்தியிலே இருக்கும்போது நீங்க கீழ்ப்படுகிறது போல இப்ப நான் உங்க மத்தியில இல்லை, இப்பயும் அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் உங்களுடைய ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள் என்று சொல்கிறார். இன்னைக்கு பொதுவாக நிறைய விசுவாசிகள்ட்ட இருக்கிற ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, ஆலயத்தில் இருக்கும்போது அவங்க வாழ்க்கை ஒரு மாதிரி இருக்கும். அவங்க பேச்சு, நடவடிக்கைகள், அவருடைய செயல்பாடுகள் எல்லாமே வித்தியாசமாக இருக்கும். ஆனால் ஆலயத்துக்கு வெளியில் வீட்டுக்கு போயிட்டாங்க, இல்லை வேலை செய்கிற இடத்துல, சமுதாயத்தில் அவர்களுடைய செயல்கள் வித்தியாசமானதாக இருக்கும். ஏன் அவங்க ஆலயத்துக்குள்ளார வரும்போது ரொம்ப பயபக்தியோட ஜாக்கிரதையோட அவங்க நடந்து கொள்கிறாங்க? ஏன்னா அங்கே அவர்களை கண்காணிக்கும் ஊழியர்கள் இருக்கிறார்கள். அப்போ ஊழியர்கள் இருக்கும்போது ஒரு மாதிரி, ஊழியர் இல்லாத போது வேற மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்வது விசுவாசிகள் மத்தியிலே காணப்படுகின்ற ஒரு பொதுவான காரியம். சில சமயம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் பயங்கரமாக வாக்குவாதம் நடந்துட்டு இருக்கும். பாஸ்டர் வராருன்னு தெரிஞ்சோன்னே எல்லாருமே அமைதியாயிருவாங்க. எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, பாஸ்டர் இருக்கிற வரைக்கும் ரொம்ப பவ்யமாக நடந்து கொள்வாங்க. பாஸ்டர் வெளியில் போனோடனே மறுபடியும் அந்த சண்டை தொடரும். அதுதான் பவுல் இங்கே சொல்கிறாரு, நான் இல்லாத போது நீங்கள் எப்படி நடந்து கொள்றீங்கிறது முக்கியம். நான் உங்கள் மத்தியில் இருக்கும்போது நான் நீங்கள் எப்படி நடந்து கொள்வீர்களோ அதே போல் நான் இல்லாத போது நீங்கள் நடந்து கொள்ளணும். ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா, உங்களுக்காக, ஏன்னா இந்த வசனத்தை ஆதலால்னு ஆரம்பிக்கிறார், உங்களுக்காக மரித்து உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து எல்லா நாமத்திற்கும் மேலான நாமம் உடையவராக உயர்த்தப்பட்டிருக்கிறார். அந்த இயேசு கிறிஸ்து மீண்டும் வரும்போது போதகராகிய நான் உங்களை நியாயம் தீர்க்க போறதில்ல, இயேசு கிறிஸ்து தான் உங்களை நியாயம் தீர்க்க போகிறார். ஆகையினால அந்த இயேசு கிறிஸ்து உங்களோடு இருக்கிறாருங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. இது பதிமூன்றாம் வசனத்துல அவர் ரொம்ப தெளிவா விளக்குவதை நம்ம பார்க்கிறோம். தேவன் தாமே உங்களில் செய்கைகளையும் பிறப்பிக்கிறவராய் இருக்கிறார். அதனுடைய அர்த்தம், கர்த்தர் உங்களுக்குள்ளாக இருக்கிறார், கடவுள் உங்கள் மத்தியிலே இருக்கிறார். பவுலாகிய எனக்கு நீங்க கொடுக்கிற மரியாதையும் கனத்தை காட்டிலும் கர்த்தருக்கு நீங்க உண்மையுள்ளவர்களாக இருக்கணும். அவர் உங்கள் மத்தியிலே இருப்பதினாலே, அவர் உங்களுக்குள்ளாக தன்னுடைய கிரியைகளை நடப்பித்துக் கொண்டிருப்பதினாலே நீங்கள் அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் அவருக்கு கீழ்ப்படியணும். இந்த பயத்தோடும் நடுக்கத்தோடும் என்ற இரண்டு வார்த்தைகள், பயம் என்று சொல்லும்போது மரியாதை, பக்தி என்று நம்ம சொல்லலாம், இல்லைன்னா பயபக்தி என்று நாம் மொழிபெயர்க்கலாம். இப்போ இந்த பயபக்தி, இங்க யார் மேல பக்தியா இருக்கணும், யார் மேல பயபக்தியா இருக்கணும்?
போதகர் மேலையா? போதகர் மேலே பயபக்தியாக இருக்கும்போது போதகர் இருக்கிறப்போ ஒரு மாதிரியும் போதகர் இல்லாத இருப்ப வேற மாதிரியும் நடந்து கொள்வீங்க. நீங்க இயேசு கிறிஸ்துவின் மீது பயபக்தி உள்ளவர்களாக இருப்பீர்கள் என்றால் உங்களுக்குள்ளாக பரிசுத்த ஆவியானவர் வாசம் செய்கிறார் என்பதை குறித்த ஒரு பயம் உங்களுக்கு இருக்குமே என்றால் நீங்க போதகர் இருந்தாலும் இல்லைனாலோ கடவுளுக்கு முன்னாடி உண்மையுள்ளவர்களாக இருப்பீர்கள். இரண்டாவது, நடுக்கத்தோடும் என்று சொல்லும்போது இந்த பதம் வேதத்தில் நிறைய இடத்துல பயன்படுத்தப்பட்டிருக்கு. கொரிந்தியருக்கு எழுதும்போது பவுல் சொல்றாரு, நான் நடுக்கத்தோடு உங்கள் மத்தியிலே நான் வந்தேன். அதே போல மத்தேயு மார்க் ஐந்தாம் அதிகாரம், மத்தேயுல மார்க் ஐந்தாம் அதிகாரத்திலே அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ இயேசு கிறிஸ்துவை அணுகின போது அவள் நடுக்கத்தோடு அணுகினாள் என்று நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த நடுக்கத்தோடும் என்ற வார்த்தை எதை குறிக்கிறது என்றால், என்னிலே பலன் இல்லை, கர்த்தர் தான் எனக்கு பலன் கொடுக்க வேண்டும். இப்போ இந்த விசுவாச வாழ்க்கையில நான் உண்மையாக இருக்க வேண்டுமே என்றால் அது என்னுடைய சொந்த முயற்சிகளினால் முடியாது. ஏன்னா எனக்குள்ள பலன் இல்லை. ஒரு விஷயத்துல நான் கடவுளுக்கு உண்மையா இருக்கலாம், இன்னொரு விஷயத்துல நான் ரொம்ப மோசமாக இருக்கலாம். சில நேரங்களில் நான் கடவுளுக்கு உண்மையா இருக்கலாம், சில நேரங்களில் நான் தோற்று போகலாம். அப்ப இந்த நடுக்கத்தோடும் என்ற வார்த்தை எதை சித்தரிக்கிறது என்றால், எப்படி அந்த பெண்மணி இயேசு கிறிஸ்துவிடத்திலே வந்தாலோ அதே போல பவுல் கொரிந்தியருக்கு எழுதும்போது நான் நடுக்கத்தோடு வந்தேன். எப்படி வந்தேன்? நான் என்னுடைய சொந்த பலனிலே ஞானத்திலே நம்பிக்கை வைக்காமல் கிறிஸ்துவை நான் பற்றி கொண்டு உங்களிடத்திலே வந்தேன். அப்ப கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது நம்முடைய சொந்த முயற்சியினால் நிறைவேற்றப்படக்கூடிய ஒரு வாழ்க்கை அல்ல. நம்ம கடவுளுக்கு கீழ்ப்படியணும், நம்ம கடவுளுடைய வார்த்தைக்கு கட்டுப்படணும், கடவுள் என்னெல்லாம் சொல்றாரோ அதை நம்ம செய்ய ஆயத்தம் உள்ளவர்களாக இருக்கணும். ஆனா கடவுள் நம்முடைய வாழ்க்கையில என்ன எதிர்பார்க்கிறாரோ அதை நாம் செய்வதற்கு கடவுளின் பலன் நமக்கு வேணும். அதனாலதான் பரிசுத்த ஆவியின் கனி என்று கிறிஸ்தவருடைய நன்னடக்கையை பவுல் கலாத்தியருக்கு எழுதும்போது குறிப்பிடுகிறார். அப்போ எனக்குள்ளாக நற்செயல்களை உருவாக்குகிறவர் தேவன். கடவுளால் தான் அதை எனக்குள்ளாக என்ன பண்ண முடியும், பிறப்பிக்க முடியும். எனவே ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன ஜெபம் பண்ணோம்னா, ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையில் உமக்கு உண்மையாக இருக்க எனக்கு நீங்கள் பலன் தருங்க. எனக்கு ஆசை இருக்கு உமக்கு உண்மையாக இருக்கணும்னு சொல்லி, ஆனால் அதற்கான பலன் இல்லை. பரிசுத்த ஆவியானதாமே என்னை பலப்படுத்திட்டோம், அந்த பலனை நீங்கள் எனக்கு தாங்க. தாவீது சொன்னது போல, கர்த்தாவே என்னுடைய வாயின் வார்த்தைகளும் இருதயத்தின் தியானங்களும் உமக்கு பிரியமாய் இருப்பதாக என்று அவன் ஜெபித்தது போல ஒவ்வொரு நாளும் நம்ம ஜெபிக்கணும். குறிப்பாக நம்முடைய பலவீனங்களுக்காக நம்ம ஜெபிக்கணும். எந்தெந்த இடத்துல நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில தோற்று போகிறோமோ அந்தந்த இடத்துல கடவுளுடைய பலன் நமக்கு வேண்டும் என்று நாம் கடவுளிடத்திலே விண்ணப்பிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். எனவே கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது, விசுவாச வாழ்க்கை என்பது தேவன் அருளும் ஈவு. அதை கர்த்தரை சார்ந்து கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து கர்த்தருக்குள்ளாக நாம் வாழும்போது மட்டும்தான் நம்ம நிறைவேற்ற முடியும். மனிதர்களுக்காக அல்ல, கர்த்தருக்காக நாம் வாழ வேண்டும். கர்த்தருக்கு நம்ம உண்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். இதுதான் பவுல் இந்த வசனங்களிலே நமக்கு எடுத்துரைக்கிறார். தேவன் தாமே நம்முடைய பலவீனங்கள் மத்தியிலே அவரை சார்ந்து அவருக்குள்ளாக ஜெயம் கொள்கிறவர்களாய் நம்மை மாற்றுவாராக. ஆமேன்.